Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ காலையில் ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே பார்த்தோம் அப்படின்னா நம்ம முத்துக்குமரன் அண்ட் பவித்ராக்குள்ளே முட்டியிருக்கு. அதாவது நம்ம பவித்ராக்கு காலையில் தூங்கி முழிச்சிருந்து நைட்டு தூங்குறதுக்குள்ளே கொஞ்சம் நேரமாவது முத்துக்குமரனை குறை சொல்லலை அப்படின்னா அவங்களுக்கு தூக்கமே வராது. அதுவும் நேற்று வர அவர் நாமினேஷனில் கண்ணை பார்த்து நீ எல்லாம் எதுக்குமா இந்த வீட்டில் வேஸ்ட்டாக தானமா இருக்க அப்படின்ற மாதிரி சொன்னதும் அந்த செம்ம காண்டு அந்த வன்மத்தை அப்படியே கேரி பண்ணியிருக்காங்க மார்னிங் ஆக்டிவிட்டியில். அதாவது மார்னிங் ஆக்டிவிட்டி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த வீட்டில் வேலை செய்யும் நபர் யார் அப்படின்றதுல. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன கேட்டால் முத்துக்குமரன். அவர் ரொம்ப பஞ்சுவாலிட்டியாக தன்னோட ஒர்க்கை கரெக்டாக முடிச்சிருவார். ஏன்னா அவருக்கு வந்து யாரும் என்ன முத்து நீ இன்னும் இந்த வேலையை செஞ்சு முடிக்கலையா அப்படின்னு கேட்டால் அவருக்கு பிடிக்காது. ஆனால் ஒரு வேலையா முத்துக்குமரனை நம்பி கொடுத்தோம் அப்படின்னா செஞ்சிருவான் அப்படின்ற பேர் வாங்கணும். யாரும் தன்னை குறை சொல்லிடக்கூடாது, யாரும் குறை சொல்கிற அளவுக்கு நம்ம நடந்துக்க கூடாது, நம்மளோட வேலையை நம்ம முடிச்சிடணும் அப்படின்றதுல எப்போதுமே கான்ஷியஸாக இருப்பார் நம்ம முத்து. ஸோ அவரு சூப்பராக ஒர்க் பண்ணுவார். அதே மாதிரி நம்மளோட பவித்ராவும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த நேரமும் உட்காந்து அதை துடைக்கிறா, இதை துடைக்கிறா, அதை க்ளீன் பண்ணுறேன், இதை க்ளீன் பண்ணுறேன். பல தடவை பிக் பாஸே உங்கள் வேலை செய்கிறீங்க, அது சூப்பராக இருக்குது, அதில் இன்பிட்வீனில் பார்ட் டைமாக வந்து டாஸ்க்கும் பண்ணிட்டு போங்க அப்படின்ற அளவுக்கு அவங்களோட வேலை அப்படின்னா அது துடைக்கிறதாகட்டும், பெருக்கிறதாகட்டும், கழுகிறது அப்படின்னு எல்லா வேலையும் செய்வாங்க. அதே மாதிரி ஜெஃப்ரி ஜெஃப்ரியும் நல்லா வேலை செய்வார். லைக் அவருக்கு அசைன் பண்ண ஒர்க்கை அவர் முடிச்சிருவார். வெளியே பெருசாக அதெல்லாம் தெரியாது, ஆனாலும் தன்னோட ஒர்க்கை அழகாக முடிச்சிருவார். ஆனால் இந்த வேலை செய்கிற மாதிரி நடிக்கிற நபர்கள் இருக்காங்க இல்லையா, அதில் நம்ம அருணை சொல்லலாம். ஏன்னா அவருக்கு ஒழுங்காக குக்கிங் தெரியாது. ஆனால் செஃப் நான் அதை எடுத்து தரட்டுமா, செஃப் செஃப் இதை எடுத்து தரட்டுமா, இதை கட் பண்ணட்டுமா, இதை நறுக்கட்டுமா, இடிக்கட்டுமா, அரைக்கட்டுமா அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டே இருப்பார். அவர் ஓ இதோ வேலை செய்கிறார் போல இருக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். அதே மாதிரி உங்களுக்கு இன்னும் ரைஸ் வைக்கட்டுமா, இன்னும் காஃபி வேணுமா, ஸ்நாக்ஸ் வேணுமா, ஆல் குட் அப்படின்னு அங்கே போய் கேட்டுக்கிட்டே இருப்பார் ஒவ்வொருத்தரும். அப்போ பார்க்குறவங்க ஆமாம் அருண் நல்லா ஒர்க் பண்ணுறான் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு எதுவுமே கிச்சனில் பெருசாக தெரியாது, தெரியலனாலும் தெரிஞ்ச மாதிரி காட்டிக்குவார் அருண். அதே மாதிரி தான் நம்ம சௌந்தர்யா. இப்போ போன வாரம் அவங்களுக்கு சார்ஜென்ட் அப்படின்ற ஒர்க் கொடுக்கப்பட்டது. பெருசாக அவங்க வேற என்ன ஒர்க் பண்ணாங்கன்னு தெரியல. எப்போ பாரு ஒரு கப்பை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த கப்பை யாரு கழுகலை, இதுக்கு உங்கள் அப்பா மேலே சத்தியம் பண்ணுங்க, சீரியஸாக அவங்க சொன்னாங்க, உங்கள் பேரண்ட்ஸ் மேலே சத்தியம் பண்ணுங்க, இல்லைனா உங்கள் மே உங்களோட ட்ராஃபி மேலே சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு கப்பு கேட்பாங்க. அடுத்தது பவுலை யாரு கழுகலை, உண்மையை சொல்லணும்னா நான் போய் மலையில் உட்காருவேன் அப்படின்ற மாதிரி தான் செய்யாத ஒர்க், தான் பெருசாக ஒர்க்கே செய்யலை, ஆனால் நான் செய்கிறேன், நான் எனக்கு கொடுத்த ஒர்க்கை பயங்கரமாக பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி அதுக்கு ஒரு அழகான ட்ராமா கிரியேட் பண்ணி தான் ஒர்க் செய்யலைனாலும் செஞ்சேன்ற மாதிரி சௌந்தர்யா காட்டிக்குவாங்க. ஆனால் ஒர்க்கே செய்யலை இந்த வீட்டில் அப்படின்னு பார்த்தா ரயானுக்கு ஒர்க் பண்ண பிடிக்காது. எந்த ஒர்க்னாலும் அது எப்படா ஸ்கிப் பண்ணிட்டு ஓடுறான்னு ரயான் பார்ப்பாரு. அடுத்ததாக நம்ம சாச்சனா, அவங்களும் பெருசாக வேலையே செய்ய மாட்டாங்க, ஆனால் சும்மா அப்படியே செய்கிற மாதிரி காமிச்சுக்குவாங்க. ஸோ இந்த ஒரு கேள்வி தான் கேட்கப்படுது. அண்ட் தர்ஷிகா கரெக்டாக சொல்கிறாங்க, நம்ம சாச்சமா தேவி ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க, சும்மா சுற்றி சுற்றி அப்படியே வருவாங்கன்றதை கரெக்டாக சொல்லிட்டாங்க. அண்ட் மஞ்சரியும் நம்மளோட இவங்களை சௌந்தர்யாவை சொல்கிறாங்க, அவள் வேலை செய்கிற மாதிரி காட்டிக்க ட்ரை பண்ணுவா. அண்ட் அதுக்கு அவங்க ஒரு எக்ஸ்பிரஷன் கொடுத்தாங்க பாருங்க நம்ம சௌந்தர்யா, இதுதான் உங்ககிட்ட பிடிக்காது, இந்த கிரிஞ்சாக இருக்குது அப்படின்றது. உனக்கு நீ செஞ்ச அப்படின்னா அது மக்கள் பார்க்க போகிறாங்க, கேட்டால் இத்தனை தடவை திரும்புற அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட எக்ஸ்பிரஷன்லாம் இருக்குது. ஸோ மஞ்சரி தன்னை சொல்லிட்டாங்களே அப்படின்ற அந்த காரணத்துக்காகவே மஞ்சரியை வந்து மஞ்சரி தான் ஒரு வேலையும் செய்யலை, இந்த வீட்டில் ஓப்பி அடிக்கிறாங்க அப்படின்னு நம்மளோட சௌந்தர்யா சொன்னாங்க. ஆனால் போன வாரங்கள் மஞ்சரிக்கு நிறைய அடிப்பட்டது டாஸ்க்ல. அதனால கூட இருக்கிறவங்களே சரி வேண்டாம் அவ செய்ய வேண்டாம் அப்படின்ட்டாங்க.
ஆனால் அந்த டைமில் நம்ம ராணவும் வெசல் வாஷிங்கில் தான் இருந்தார். மஞ்சரி ஒர்க் பண்ணாதனால அதை வந்து நம்ம ஆனந்தி ஏதாவது ஒர்க் பண்ண போவாங்க. அப்போ நம்மளோட இவர் ராணவ் வந்து கேட்பார், நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்லாம் கேட்டிருக்காரு. பட் ராணவ் பண்ணுற ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னா, இந்த வீட்டில் பலரும் தங்களை வேலை செய்யணும் காட்டிக்கணும் அப்படின்றதுக்காகவே ஒரு வேலையை பத்து நேரம் கேப்டன் நான் இதை பண்ணிட்டேன் கேப்டன், அதை பண்ணிட்டுமா, இல்லை அது வேணும் கேப்டன், எனக்கு இந்த வேணும் கேப்டன், வாஷ் பண்ணுறதுக்கு லிக்விட் வேணும் கேப்டன், சோப் வேணும் கேப்டன் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் போய் ரெஜிஸ்டர் பண்ணுறது, நான் வேலை செய்கிறேன் வேலை செய்கிறேன்னு காட்டுறதுக்கு. பாவம் ராணுவுக்கு அதெல்லாம் தெரிய மாட்டேங்குதா. ஸோ நான் போய் வேலை உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்டால் எல்லாரும் இல்லை இல்லை வேண்டாம் தம்பி வேண்டாம், நாங்களே கேமராக்காக நடிச்சுக்கிட்டு இருக்கோம், இங்கே நீ வந்து பேர் வாங்க போறேன்ட்டு ராணுவ வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஸோ அதனால சில இடங்கள்ல ராணுவம் செய்ய முடியாமல் போயிடுச்சு. அதை வச்சு இன்னைக்கு எல்லாரும் ராணுவ குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததான் நம்ம பவித்ராவும் மஞ்சரியும் சொல்றாங்க, அதாவது முத்து போட்ட கோட்டில் அப்படியே போறாங்க, முத்துக்காக வேலை செய்கிறாங்க அப்படின்னு நம்மளோட மஞ்சரியை இழுக்கிறாங்க பவித்ரா. அதாவது எல்லா இடத்துலையும் வந்து அவங்க முத்துவை தான் சொல்லுவாங்க. முத்து பேச்சு கேட்டு தான் எல்லாரும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க, முத்து பேச்சை கேட்டு தான் வந்து ஒரு சண்டை போடுறாங்க. இப்போ அருண் சொல்றாருல, எதுக்கு எடுத்தாலும் முத்து பேச்சை கேட்டு தான் வந்துட்டு நம்மளோட சாட்சினா அண்ட் ஆனந்தி போன வாரங்கள் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னாங்களே, அதே இதை வந்து இவங்க எடுத்துட்டு வர்றாரு. அதை மஞ்சரி வச்சு சொன்னா நம்ம முத்துக்கு இன்னும் கோபம் வரும்ன்றதுக்காக தான் முத்து பேச்சை கேட்டுக்கிட்டு அப்படியே மஞ்சரி பிஹேவ் பண்றாங்க அப்படின் போது அவர் கேட்கிறார், நான் சொல்லி அவ என்ன வேலை, எனக்காக அவ என்ன வேலை செஞ்சா சொல்லுங்க. இதெல்லாம் கொஞ்சம் லூசுத்தனமா இல்லை? முத்துக்காக வேலை செய்யறது அப்படின்னா இப்போ முத்து வந்து கிளீனிங் டீம்ல இருக்காரு, அவருக்காக போய் மஞ்சரி உட்காந்து கிளீன் பண்ணிட்டு இருந்தாங்களா? நீங்க எதை வச்சு நீங்க சொல்றீங்கன்னே புரியல. ஸோ ஏதோ ஒன்று காரணம் சொல்லணும். அவங்க கிட்ட நம்ம கேட்டோம்னு வைங்களேன், இப்போ பவித்ரா கிட்ட கேட்குறோம்னு வைங்களேன், எதுக்காக இதை சொன்னீங்க, முத்து அப்படி என்ன ஒர்க் வாங்கினார் மஞ்சரி சொல்லுங்க அப்படின்னா, ஏங்க எனக்கு தோணுச்சு நான் சொன்னேங்க. அப்படியே சௌந்தர்யாவோட ஒரு சைலண்ட் வெர்ஷன் தான் பவித்ராவா பேசுவாங்க. எனக்கு தோணுனதை நான் பேசக்கூடாதா, எல்லா இடத்துலையும் நீ கிறுக்குத்தனமாக பேசுகிற, அவங்க அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. இப்போ அந்த பொம்மை டாஸ்கில் ராணாவும் ரொம்ப பாவமாக தோக்கடிச்சாங்க. அந்த பையன் கிறுக்க மாதிரி நின்றுட்டு இருந்தான். ஆனால் கடைசி வரைக்கும் அதை அக்செப்ட் பண்ண மாட்டேன்ட்டாங்களே. அவங்களால அஞ்சு பேர் அவுட் ஆயிருக்காங்க, அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. பயங்கரமான சைலண்ட் கில்லர் பவித்ரா. அவங்களுக்கு வந்து தன்னை ஒருத்தர் தப்பு சொன்னாங்க அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. டாஸ்க்லேயும் சரி, ஏதாவது ஒரு விஷயத்தில் இப்போ டாஸ்க்லேயே வந்துட்டு அன்றைக்கி அன்ஷிதா அண்ட் பவித்ராக்குள்ள ஒரு சின்ன ஃபைட் வந்திருக்கும். இந்த ஸ்கூல் டாஸ்க் பண்ணும்போது அவங்களோட பர்ஃப்யூமை காணோம் அப்படின்னு அதை டாஸ்க்காக நினச்சி அன்ஷிதாவும் சண்டை போட்டுட்டு போயிருப்பாங்க. பட் பவித்ரா அதுக்கு உட்காந்து ஒரு மணி நேரம் அழுது, அவ என்ன அப்படி கத்துறா, அவ என்ன அப்படி பேசுறா, இவங்களும் அதே அளவுக்கு ஈக்குவலாக ஆர்குமெண்ட் பண்ணாங்க. ஆனால் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒருத்தர் இவங்க அட்டாக் பண்ணுவாங்க, பட் இவங்களை யாராவது சொன்னால் அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அதுவும் நேற்று முத்துக்குமரன் மூஞ்சிக்கு நேரம் வந்து நாமினேட் பண்ணிட்டாரோ அதெல்லாம் அவங்களுக்கு. ஸோ அந்த கோபங்கள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு முத்துக்குமரனை இதை வச்சு சொன்னால் அவங்களுக்கு கோபம் வரும் அப்படின்றதுக்காக அவரை ட்ரிகர் பண்ணுற மாதிரியே பவித்ரா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் என்னதான் முத்துக்குமரன் இத்தனை பேர் சேர்ந்து உடைக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் அதெல்லாம் முடியாது. அவருக்கு நல்லா தெரியும் இந்த வீடு உன்னை இப்படி தான் மாற்றும் அப்படின்றது. ஸோ அதனால் அந்த நேரம் கேட்டார், என்னன்னு சொல்லுங்க, நான் என்ன வேலை செஞ்சு அவங்க எனக்காக அவங்க என்ன வேலை செஞ்சாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டார். பட் இந்த லூஸ் மாதிரி கத்திட்டு போடணும், சரி கத்துமா நீ பாட்டுக்கு உளருமா அப்படின்னு விட்டுட்டாரு. ஸோ பாப்போம் இன்னும் வேறு எதுவும் டாஸ்க் ஸ்டார்ட் ஆகல, வேறு என்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.